இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
வணக்கங்க, நான் Brittoraj பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்து உங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணோட உப்புத்தன்மை முதல்ல அமிலக்கார நிலைன்னு போட்டிருக்கு இல்லைங்களா, அதுவும் 8.7 அளவுக்கு போட்டிருக்குங்க. ரெண்டாவது தண்ணியில் இருக்கக்கூடிய உப்புத்தன்மை 3.7 போட்டிருக்கு இல்லைங்களா, அது 1 இருக்கணும், 3.7 போட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் மண்ணை சரி பண்ணுறதுக்கு இப்போ மேலே இருக்க வழிமுறைகள்லாம் ஓகேங்க. ஆனால் திருப்பி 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 உப்பு தண்ணியை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம செஞ்ச செயல்பாடுகள் எல்லாம் தவறானது மாதிரி ஆயிடும், உப்புத்தன்மை தான் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், முதல் காரியம், பகல் நேரத்தில் தண்ணி பாய்ச்சி வெயிலால் அந்த உப்பு தண்ணீர் வந்து உப்பாக மாறி படிகிறத தவிர்க்கணும். ஓகேங்களா? உப்பாக மாறி படிகிறத தவிர்க்கணும். அதனால சாயந்தரமாக தண்ணி பாய்ச்சணும். வேளாண்மை பொறியியல் துறையில் மொபைல் ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லி மொபைல்லே மோட்டர் ஆன் பண்ணுற ஆஃப் பண்ணுற சிஸ்டம்லாம் இருக்குங்க. அப்படி கூட வாங்கிட்டு நீங்கள் அதில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாயந்தரமாக தண்ணி பாய்ச்சிக்கலாம். அப்போ உப்பு படியாது, உப்புத்தன்மை கொஞ்சம் அளவாக இருக்கும். இது ஒன்று பண்ணலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த காலத்தில் வரப்போகிற காலத்தை அடிப்படையாக வச்சு வரப்பு உயரமாக போட்டுக்கணும். அந்த வரப்பில் வந்து தண்ணி தெப்பமாக நிறுத்துகிற, மழை பெஞ்சால் தண்ணி ஓடக்கூடாது, நம்ம நிலத்துல தெப்பமாக நிற்கிறத உறுதிப்படுத்தணும். அப்போ மண்ணில் இருக்க உப்பெல்லாம் கொஞ்சம் நகர்ந்து போகும். ஒருவேளை உங்கள் நிலம் களிமண் நிலமாக இருந்தால், முதல் சொன்னது செம்மண் சரளை நிலத்துக்குங்க, செம்மண் நிலத்துக்கு, சுக்கா நிலத்துக்கு. அதே நேரம் ஒரு களித்தன்மை உள்ள நிலமாக இருக்குன்னா அப்படி தெப்பமாக நிற்க வச்சு பள்ளமான இடத்த உடச்சி விடணுங்க. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிஞ்சு அது அடுத்த நிலத்துக்கு போகும். அப்படியே வடித்து வடித்து விடணும் அந்த தண்ணியை. ரைட்டுங்களா? அது மாதிரி பண்ணணும். மூணாவது வந்து மழைநீர் சேகரிப்பு அமைப்பு, போருக்கு மேலே அல்லது கிணத்துக்கு மேலே பண்ணைக்குட்டை ஒன்று போடணும். அது இப்போவே பண்ணி வைக்கணும். முதல் சொன்னது வரப்பு போடுறது, ரெண்டாவது சொல்கிறது பண்ணைக்குட்டை போடணும். மூணாவது அந்த வரப்பு போடுறதுல குழி எடுத்து வரப்பு போடலாமான்னு பார்க்கணுங்க. இந்த காரியம்லாம் நீங்கள் அவசியம் பண்ணணும். இந்த மழையை பயன்படுத்தணும். நான் அதனால தான் சொல்கிறது உண்டு, மழை நேரத்தில் வீட்டுக்குள்ளே உட்காரக்கூடாது. மழை நேரத்தில் இந்த மாதிரி நிலம் வச்சுருக்கவங்க நம்ம தோட்டத்தில் போய் நிறைய தண்ணியை நிற்க வச்சு கொடையை பிடிச்சிட்டு போயாது கொஞ்சம் முறைப்படுத்திக்கணும். ஏன்னா பொதுவான மழை கிடைக்கிறது அப்படிங்கிறது நம்ம நிலத்தை சரி பண்ண தான். அப்படி சரி பண்ணிக்கணும். அந்த காரியத்தை பண்ணிடுங்க.
பண்ணைக்குட்டை அவசியம் அமைக்கணும். நீங்கள் போட்டிருக்கிற போரில் பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் செக் பண்ணுங்கள். ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கவங்க யாருக்கா நல்ல தண்ணி இருக்கான்னு பாருங்கள். நல்ல தண்ணி இருக்குன்னா அவங்க மோட்டரை எவ்வளோ ஆழத்தில் மோட்டருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து 800 அடியில் போட்டிருக்கீங்க அப்படின்னு வைங்களேன். ஒருத்தவங்களுக்கு வந்து 690ல் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது தண்ணி அப்படின்னு சொன்னால் நீங்களும் 690க்கு தூக்க முடியுமான்னு பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி வந்தால் கூட பரவாயில்ல, ஒரு நாளைக்கு ஒரு சப்மரீனுக்கு பாய்ச்ச முடிகிற அளவுக்கு வந்தால் கூட பரவாயில்ல, அது ரொம்ப நல்லா இருக்கும். ரைட்டுங்களா? கொஞ்சம் பாருங்கள், வாய்ப்பு இருந்தால் அப்படி செய்யுங்க. நன்றி.